ஹாய் ஆல், ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, மல்லி, அஞ்சு பாதாம், அஞ்சு கேஷ்யூ இது எல்லாத்தையுமே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஆயில் சூடானதும் பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்ச பேஸ்ட் அதையும் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து வாஷ் பண்ண முருங்கைக்கீரையும் ஒரு கை புதினாவையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை சூப் ரெடி. உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி சூப் மாதிரி வச்சு குடிங்க. ஏன்னா இது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டமை பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய போனுக்கும் ஹார்ட்டுக்கும் இது ரொம்பவே நல்லது.
நீங்களும் ஹெல்தியான முருங்கைக்கீரை சூப் குடிங்க. நம்ம சேனலையும் ஸ்ட்ராங்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.